அந்த ஐயாவோட வீட்டை காட்டி தான் பிடிக்கணும். சரியா?
பின்னால ஒரு வீடு இருக்கு, அது தெரியுது.
ம் இந்த அப்படி இந்த அப்படி படி எடுக்கணும். அம்மா வடி எடுக்கணும். வெளிநாட்டில் வாழும் எங்கள் ஈழத்து தமிழ் மக்களை அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே ஒரு ஐயா வீட்டுக்கு வந்திருக்கேன். அந்த ஐயாவை போய் பார்ப்போம் வாங்க. கிட்ட நின்று எடுக்கணும். இதுதான் அந்த ஐயாவோட வீடு. இந்த இந்த வீட்டு தான் அந்த ஐயா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க. அந்த எங்களோட வெளிநாட்டு வாழும் ஈழத்தமிழ் மக்கள்கிட்ட உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க, சொல்லுங்க.
என்னதான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன். பிள்ளைகள் மனுஷன் காலமாயிட்டா பிள்ளைகளுக்கும் கஷ்டம்.
நீங்கள் தனியாக தான் இப்போ இதில் இருக்கிறீங்க.
ஓ,
இந்த ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் கதைக்க கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த ஐயா வந்து இவரோட மனைவி வந்து கனகாலமாக எத்தனை வருஷம் ஐயா உங்களோட மனைவி செத்து?
தொண்ணூறாம் ஆண்டு.
இந்த ஐயாவோட மனைவி வந்து தொண்ணூறாம் ஆண்டு இறந்துட்டா. இப்போ இந்த ஐயா வந்து பிள்ளைகளோட இருந்த பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்து இப்போ அவங்கெல்லாம் தூர தூர இருக்கிறாங்க. ஒரு ஒரு மூத்த மகள் மட்டும்தான் இருக்கிறா, அப்படித்தானே ஐயா?
ஓ, கண் பார்வையும் தெரியாது.
மூத்த மகள் அவைக்கும் கொஞ்சம் கஷ்டமாம். அவங்களும் அந்த ஆற்றுக்கு மீன் பிடிக்க அதுக்கு தானே போகிறதா மூத்த மகளும். அவங்களுக்கும் இப்போ இந்த ஐயாவை இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக அதுக்கெல்லாம் இந்த அவங்களால இயலாது.
கண் கண் பார்வை,
ஐயாவுக்கு வந்து கண் பார்வையும் தெரியாது. உங்களால் வேண்ட உதவியை
கிட் கிட்னி வருத்தம்,
கிட்னி வருத்தமா? அந்த ஐயாவுக்கு வந்து கிட்னி வருத்தம். இந்த ஐயாவுக்கு வந்து கிட்னி வருத்தம். வேறு என்ன வருத்தம் ஐயா இருக்கு?
சுகர்.
சுகர் சுகர் வருத்தம் இருக்குது, கிட்னி வருத்தம் இருக்குது, ப்ரெஷர், கண் பார்வை தெரியாது. அப்போ இந்த ஐயா வந்து ஹாஸ்பிட்டல் நீங்கள் மாதம் மாதம் கிளினிக்கு போக உங்களுக்கு கஷ்டம்.
ம்.
அந்த ஐயாவுக்கு வந்து மாதம் மாதம் கிளினிக்கு போக கஷ்டம். அப்போ அதான் அது வந்து எங்களோட ஈழத்து மக்களை உங்களால் வேண்ட உதவியை இந்த ஐயாவுக்கு செய்து கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.